நம்மளுக்கு எப்பவுமே இருக்க வேண்டிய ஒரு மனநிலைமை, எனக்கு ஒருத்தர் இருக்கார். இந்த உலகத்துல யார் எனக்கு இருக்காங்களோ இல்லாம போறாங்களோ, ஆனா எனக்கு ஒருத்தர் இருக்கார். இந்த உலகம் என்ன பார்க்கிற மாதிரியோ, இந்த உலகம் என்ன பேசுற மாதிரியோ அவர் பண்றது கிடையாது. அவர் என்னை விலையேற பெற்ற ஒரு பிள்ளையாய், ஒரு விலையேற பெற்ற ஒரு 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 சோலா அவர் நம்மளை பார்க்கிறார். நம்ம நிறைய நேரத்துல உடஞ்சு போய் சுற்றி இருக்கவங்களே பார்த்து பார்த்து உடஞ்சி, இவங்க இப்படி பண்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்க, அவங்க என்ன நிராகரிச்சுட்டாங்க, என்னை ஏத்துக்க மாட்றாங்க, என் கூட நிக்க மாட்றாங்க, எனக்காக பேச மாட்றாங்க. நிறைய நேரத்துல உடஞ்சி உடஞ்சி கலங்குறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். யார் உங்களுக்கு இருக்காங்களோ இல்லாம இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை தாய் தகப்பன் உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், கூட நிக்காம இருக்கலாம், கூட பிறந்தவங்க கூட நிக்காம இருக்கலாம், சொந்த பந்தங்கள் உங்க கூட.